எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த அதிச்சாரம் அப்படிங்கிறது வந்து பொதுவா என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ குரு பகவான் அப்படின்றதுனால ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அவர் வந்து மாறுவார். இதே நீங்க வந்து சனி பகவானோ இல்ல ராகு கேது பகவானோ இந்த மாதிரி நீங்க மற்ற கிரகங்களை நம்ம எடுத்துக்கும் போது அவங்க கொஞ்சம் பெரிய டைம் எடுத்துப்பாங்க. இப்போ சனீஸ்வரர் அப்படிங்கிறது 2.5 வருடம், ராகு கேது அப்படிங்கிறது 1.5 வருடம், இந்த மாதிரி வந்து அவங்க பெருசா எடுத்துப்பாங்க. ஸோ இந்த ஒரு பீரியடுல நடுவுல ஒரு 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 மாசமோ இல்ல 1.5 மாசமோ அவங்க வந்து முன்னாடி இருக்கிற ராசிக்கோ இல்ல பின்னாடி இருக்கிற ராசிக்கோ ஒரு தடவை வந்து போயிட்டு வருவாங்க. இதோடைய காரணம் என்ன அப்படின்னா, மனுஷாலா இருக்கிற நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு லெவலுக்கு மேல நல்லதையும் தாங்க முடியாது, கெட்டதையும் தாங்க முடியாது. இது வந்து எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி கடவுள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு வருடமும் உனக்கு வந்து நான் கஷ்டத்தை கொடுக்க கூடாது, ஒரு வருடமும் உனக்கு வந்து நான் சுகத்தை கொடுக்க கூடாது. அதாவது நம்ம வந்து பயங்கர சுகவாசியா இருக்கோம், ஒரு ஒரு வருஷமும் நம்ம பெருசா வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நடுவுல கொஞ்சம் நமக்கு ஒரு 1.5 மாசம் அதுல ஒரு கஷ்டத்தை கொடுப்பாரு, பிரேக்கை கொடுப்பாரு. அதே மாதிரிதான் கஷ்டப்படுறவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு வருஷமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு வழி இருக்குமா, இந்த வழி மூலியமா நம்மளால தப்பிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு மாசமோ 1.5 மாசமோ நடுவுல கொடுப்பாரு. அந்த மாதிரி தான் இந்த அதிச்சாரத்தை நம்ம வந்து எடுத்துக்கணும். அதனால எனக்கு வந்து இந்த நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து கஷ்டம்தான். ஏன்னா பொதுவா இந்த யூடியூப் மூலியமா சொல்றவங்களுக்கும் கேட்கறவங்களுக்கும் என்னன்னா வந்து ராசியை பேஸ் பண்ணி தான் வந்து சொல்றோம். நீங்களும் உங்களுடைய ராசியை பேஸ் பண்ணி தான் வந்து அப்ளை பண்ணி உங்களோட லைஃப் வந்து பாக்குறீங்க. பட் ஆனா ராசி அப்படிங்கிறத விட லக்னத்துக்கு தான் வந்து அதீத சக்தி வந்து இருக்கு. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய லைஃப் ப்ரெடிக்ஷனை வந்து நம்ம எடுத்து பார்ப்போம் ஜாதகம் பார்க்கும்போது. அந்த மாதிரி தான் இந்த மாதிரியான கோச்சார ரீதியான பயிற்சிகளோ இல்ல அதிச்சாரமோ வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி இந்த தடவை இந்த அதிச்சார பலன் அப்படிங்கிறது பொதுவா சொல்லணும் அப்படின்னா இந்த லோகத்துக்கு நிறைய நல்லது நடக்கக்கூடிய நேரமா வந்து பார்க்கப்படும். காரணம், கடகத்தில் குரு வந்து உச்சம் பெற ஒரு இடமா வந்து பார்க்கப்படுறது. குரு பகவான் கடகத்துக்கு வரதுனால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்மளுடைய பூலோகத்துல நிறைய இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நிறைய கோவில்கள் வந்து ஸ்தாபனமாகும். நிறைய கோவில்களுக்கு வந்து கும்பாபிஷேகங்கள் நடக்கும். இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப அதீதமான முறையில் நம்ம எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்த வரும். கண்ணுக்கு தெரியாத கோவில்கள், கேள்விப்படாத கோவில்கள், இந்த மாதிரி எல்லா விதமான நல்லது நமக்கு நடக்கக்கூடிய கோவில்கள் எல்லாமே நம்மளுடைய கண்ணுக்கும் நம்மளுடைய காதுக்கும் தேடி வரப்படும். இதுதான் இந்த கடக ராசிக்கு குரு பகவான் வரதுனால இருக்கக்கூடிய பலன். அது வந்து இந்த அதிச்சாரத்தில் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பெயர்ச்சி ஆகும்போது இருக்கக்கூடிய பலன் இந்த அதிச்சாரத்துல இருக்காது. ஏன்னா அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டா ஒரே இடத்துல இருந்து நமக்கு வந்து அனுகிரகம் பண்றது. அதிச்சாரம் அப்படிங்கிறது போற வழியில நம்மளை பார்த்துட்டு நமக்கு ஒரு அனுகிரகத்தை கொடுத்துட்டு போறது. அதனால நம்ம கூடயே இருந்தா நம்மளை எப்படி கவனிப்போம், போற வழியில நம்மளை பார்த்தா நம்ம எப்படி கவனிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த அதிச்சாரத்தை வந்து எடுத்துக்கணும். பட் ஆனா குரு பார்க்க கோட்டி நன்மை அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி அந்த பார்வை இந்த அதிச்சாரத்தினால யாருக்கெல்லாம் 6, 8, 12ல இது வரைக்கும் போயிட்டு இருக்கோ, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, உதாரணத்துக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இந்த குரு பயிற்சினால. காரணம் 8ஆம் வீட்டுல குரு பகவான் அப்படிங்கிறது ஒண்ணு. அடுத்தது கரெக்டா உங்களுக்கு கும்பம் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா இப்போதைக்கு 5ல போயிட்டு இருக்கு. பட் ஆனா கடகத்துக்கு வரும்போது 6ஆம் வீட்டுக்கு வராரு. சோ இந்த அதிச்சாரம் அப்படிங்கிறது கும்பத்துக்கு ஒரு பெரிய அளவுல ஃபேவரபிளான டைம் அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி அடுத்த வருஷத்துல வரக்கூடிய இந்த குரு பயிற்சியும் அவ்வளவு ஃபேவரபிள் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா 6க்கு வராரு அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போதைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, நான் விருச்சிகத்தை சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி மகரத்தை எடுத்துக்கலாம். மகரத்திலிருந்து 6ஆம் வீட்டுல இப்போ வந்து குரு போயிட்டு இருக்காரு. அதிசாரமா வந்து 7க்கு வராரு அப்படின்றதுனால கொஞ்சம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர் அப்படிங்கிறது கம்மியாகும். அதுக்கு அடுத்தது 12ஆம் வீடா வந்து பார்க்கப்படுற கடகம். கடகமும் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த ஃபைனான்ஸ் பிரச்சனை எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ கரெக்டா 12ல இருந்து நம்மளுடைய சுய ராசிக்கே வராரு அப்படின்றதுனால அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நம்ம வந்து கொஞ்சம் விமோசனம் கிடைக்கும். சோ இது வரைக்கும் இந்த வருடம் வந்து மிதுனத்துல குரு பெயர்ச்சி ஆனதுனால விருச்சிகமும் மகரமும் கடகமும் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். இந்த குரு பெயர்ச்சி, இந்த அதிச்சார பயிற்சி அப்படின்றதுனால இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வந்து விமோச்சனம் ஆகலாம் அப்படின்ற மாதிரியான ஜோதிட சாஸ்திரம் ஒண்ணு சொல்லுது. சரி, இப்போ எனக்கு வந்து ஃபேவர் நல்லா இல்ல, இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ யாருக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கு அவங்களுக்கெல்லாம் நல்லா இல்லாம போக போகுது அப்படின்னு நிறைய டவுட்ஸ் அப்படிங்கிறது வரும். இதுக்காக தான் நான் நடுவுல கும்பம் ராசியை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வரைக்கும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதிச்சாரம் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஃபேவரபிள் இல்லை. அடுத்த வருஷம் குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஃபேவரபிள் இல்லை கும்ப ராசிக்கு. காரணம் 6ஆம் வீட்டுக்கு குரு பகவான் வராரு அப்படின்றதுனால. அடுத்தது தனுசு ராசிக்கும் வந்து அவ்வளோ ஃபேவரபிள் இல்லை இந்த அதிச்சாரமும் அடுத்த வருட குரு பெயர்ச்சியும். காரணம், 7ஆம் வீட்டுல இருந்து 8ஆம் வீட்டுக்கு அதிச்சாரமும் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றதுனால. அடுத்தது சிம்மத்துக்கும் அவ்வளோ உத்தமமான ஒரு இடமா பார்க்கப்படல. அதே மாதிரி 12ஆம் வீட்டுக்கு வருது அப்படின்றதுனால. சோ பெரிய அளவுல பாதிப்பு இந்த அதிச்சாரத்தினால வரக்கூடிய ராசிகள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தடவை கரெக்டா வந்து கும்பத்துக்கு வருது, அதே மாதிரி சிம்மத்துக்கு வருது, அதே மாதிரி தனுசுக்கு வருது. இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் பாதிப்பு ஜாஸ்தியாவே இருக்கு. ஆனால் நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்திலும் நீங்க வந்து தலையிடாம உங்களை தேடி வரக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த அதிச்சாரத்திலிருந்தும் அடுத்த வருட அந்த குரு பெயர்ச்சி பிரச்சனையிலிருந்தும் நீங்க வந்து தப்பிக்கலாம். மற்றபடி இந்த அதிச்சாரத்தினால இந்த 3 ராசிக்கும் ரொம்ப ஃபேவரபிள் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். அதனால நீங்க எல்லாருமே நினைச்ச காரியம் அப்படிங்கிறத உங்களுக்கு தேடி வரும். நீங்க வந்து பயப்பட வேணாம். இது வரைக்கும் நீங்க பட்டுட்டு இருக்கிற எல்லா கஷ்டத்திற்கும் ஒரு வழி அப்படிங்கிறது இந்த மாதம் அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து பிறக்குது. அதனால உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் நானும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எதுவும் இருக்காது அப்படின்னு நானும் வந்து நம்புறேன். ஒண்ணு. அதுக்கடுத்து இது எல்லாமே வந்து கோச்சார ரீதியான பலன் தான். இப்ப பொதுவா நம்மளுடைய சுய ஜாதகத்துல குரு நமக்கு எங்க இருக்காருன்றதை நம்ம மெயினா பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய சுய ஜாதகத்திலே கடகத்திலே வந்து குரு பகவான் இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபிளா இந்த அதிசாரமும் அடுத்த வருஷ குரு பெயர்ச்சியும் வந்து பார்க்கப்படுறது. இப்ப உதாரணத்துக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல குரு பகவான் கூட ராகுவோ இல்ல கேதுவோ இல்ல உங்களுடைய லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதி வந்து குரு கூட சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் இந்த அதிச்சாரமும் உங்களுக்கு என்னதான் கேந்திர திரிகோணம் இடமா இருந்தாலும் அது உங்களுக்கு அவ்வளோ ஃபேவரபிளான இடமாவும் இருக்காது. ஸோ இவ்வளோ டீட்டெயில்டா பார்க்கணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால உங்களுக்கு ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயில்டா பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்க வந்து பர்சனலா ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸை நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த அதிச்சாரத்துடைய பலன்கள். மேற்கொண்டு உங்களுக்கு வேற ஏதாவது இந்த ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருந்தாலுமே நீங்க வந்து கீழே தெரியிற நம்பருக்கு ரீச் பண்ணி அவசியம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.